அதாவது சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம் சந்திரமதி அம்மன் வேலை பாகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நமது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அதாவது செல்வம் தெருக்கூத்து யூடியூப் சேனல் அதன் மூலமாக நம்முடைய அதாவது இந்த ஹரிச்சந்திர நாடகத்தை நல்லூரைச் சேர்ந்த காலம் சென்ற அன்னாராகிய கோவிந்தன் வாதியர் மகன் ஆகிய ஏழுமலை ஐயப்ப நாடக கலைக்குழுவினர் சார்பாக இந்த நாடகத்தை சிறப்புடனே நடத்தி முடித்திருக்கின்றோம். இந்த நாடகத்திற்காக அதாவது இந்த நாடகத்தை நீங்க கண்டிப்பா எங்களுடைய செல்வம் யூடியூப் சேனல்ல பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்படி செய்தாலும் அது மட்டுமல்ல, இன்னும் பல நாடகங்களை எங்களுடைய செல்வம் தெருக்கூத்து நாடகம் அந்த யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்கும். பாருங்க, எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அப்படியே கை காமிங்க. அப்படியே எல்லாருமே எல்லாரும் கை காமிங்க.
வணக்கம். எல்லாரும் இப்படி கை தட்டுங்கம்மா.
இன்னும் ஐயாவாகிய பழனி ஐயா அவர்கள் யார் மேல வாத்துறது?
ஓகே.
அவர் பேர் பழனியா?
ம்.